நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். பிரதமராக தெரிவு செய்யப்பட்டதற்கு பின்னால கியர் ஸ்டாமர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். ரிஷி சுனாக் அவருடைய ஆட்சி காலத்துல நிறைய முயற்சிகள் பண்ணார், நிறைய விஷயங்களை செய்யறதுக்காகவும் பிரித்தானியாவினுடைய நலனுக்காகவும் பாடுபட்டார். இருந்தாலும் சில விஷயங்களை அவரால் செய்ய முடியாமல் போனது. அவருடைய முன்னெடுப்புகளை தொடர்ந்து லேபர் கட்சி பல புதிய வித்தியாசமான விடயங்களோட அடுத்த கட்டத்தை நோக்கி பிரித்தானியாவை நகர்த்தும் என்பது இன்றைய நாளில் இருந்தே ஆரம்பமாகிறது அப்படின்னு சொல்லி அவர் பதவியேற்ற போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிச்சிருந்தார். உண்மையிலேயே பிரித்தானிய ஊடகங்களை பொறுத்தவரையில இப்போ ரிஷி சுனாக்கினுடைய தொண்டுக்கும் அரசியல் அனுபவத்துக்கும் பல பாராட்டுக்களை சொல்லிய வண்ணம் இருக்காங்க. பதவியை துறந்து போகும்போது கூட ரிஷி சுனாக் பொதுமக்களை பார்த்து நடந்த அத்தனைக்கும் மன்னிப்பு கேட்டதும் பலரை நெகிழ வச்ச ஒரு சம்பவமாக இருக்கிறது. இந்திய வம்சாவளியில் இருந்து வந்து பிரித்தானியாவுல 44 வயதுல 200 வருடங்களுக்கு பிறகு இளைய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ரிஷி சுனாக். ஒரு பார்மசிஸ்டுக்கும் ஜிபிக்கும் மகனாக பிறந்து சின்ன வயதுல இருந்து நன்றாக படித்து ஒரு MBA பட்டதாரியாக இருந்து பிரித்தானியாவினுடைய ஒரு பிரதமராக பல பேர் பெரிய பெரிய பெயர்கள் தாங்கிய மக்கள் ஆண்ட இந்த பிரித்தானியாவை ஒரு இந்தியனாக, இந்திய வம்சாவளியாக ஆண்டு இந்தியாவுக்கும் உலகத்திற்கும் ஆசியர்களுக்கும் ஒரு பெருமையை தேடி தந்த ஒரு பிரதமராகவும் ரிஷி சுனாக் இருந்தார். இருந்தாலும் ரிஷி சுனாக்கினுடைய ஆட்சியில நிறைய குளறுபடிகள் இருந்தது. அவர் பல இடங்கள்ல சறுக்க தொடங்கினார். ஊடகங்கள் இதுக்கு பின்னால மிக முக்கியமான செயற்பாடுகளை செய்திருந்தது. ரிஷி சுனாக்கால ஊடகங்களை சமாளிக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அண்மை காலமாகவே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நேற்றைய தினம் ஸ்கை நியூஸ்ல ஒரு செய்தி பார்க்கும்போது அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ரிஷி சுனாக்கினுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது அவருக்கும் மக்களுக்குமான கனெக்டிவிட்டியில இருந்த ப்ராப்ளம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நேற்றைய தினம் ஸ்கை நியூஸ்ல ஆராயப்பட்டது. இந்த கனெக்டிவிட்டி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம ரிச் கிட்டாக வளரும் போது, நம்ம ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல இருந்து வரும்போது மக்களோட நம்மளை கனெக்ட் பண்ணி கொள்றதுக்கான விடயங்கள்ல ஒரு இடைவெளி காணப்படும். அந்த இடைவெளி பொதுமக்களுக்கும் ரிஷி சுனாக்குக்கும் இடையில இருந்தது அப்படின்றது மிக முக்கியமாக உற்று நோக்கப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. முதலாவது உதாரணமா பார்க்கலாம் அப்படின்னா, அண்மை காலத்துல நடந்த ஒரு பேட்டியின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ரிஷி சுனாக்கிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. நீங்களும் கஷ்டங்களை பார்த்திருக்கீங்களா, கஷ்டங்கள்ல இருந்து தான் நீங்களும் முன்னேறி வந்திருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. ஒரு அரசியல்வாதியாக இல்லாம ஒரு வியாபாரியாக, ஒரு பணக்காரனாக ரிஷி சுனாக்கினுடைய பதில் எப்படி இருந்தது அப்படின்னா, ஸ்கை டிவி பார்க்கறதுக்கு கூட எங்கள்கிட்ட வசதி இல்லாத ஒரு காலம் இருந்தது அப்படின்ற ஒரு பதிலை அவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஒரு ஏழைக்கும் சாதாரண மனிதருக்கும் ஒரு பணக்காரனுக்கும் வாழ்க்கையை பார்க்கிற விதம் வந்து வேறுபடும். இது வந்து ரொம்பவே ட்ரோல்களுக்குள்ளானது. பிரித்தானிய ஊடகங்கள்ல, ஆங்கில ஊடகங்கள்ல பெரிதாக விமர்சிக்கப்பட்ட, விவாதிக்கப்பட்ட, ட்ரோல் பண்ணப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த ஸ்கை டிவி விஷயம். நிறைய மீம்கள்ல பார்த்திருப்பீங்க, ஸ்கை டிவி பார்க்கறது தான் இப்போ இருக்கிற ஒரு அடிப்படை தேவை அப்படின்ற விதமாக இந்த கேள்விகள் அமைந்திருந்தது, கிண்டல்கள், நையாண்டிகள் அமைந்திருந்தது. இது ஒரு மிக முக்கியமான உதாரணமா இருக்கு. ஏன் அப்படின்னா, நம்ம ஊடகங்களுக்கு பதில் சொல்லும் போது மிகுந்த அவதானத்தோட மக்களோட கனெக்ட் பண்ற விதமாக ஊடகங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது.
இது மட்டும் இல்லாம இல்லீகல் மைக்ரன்ஸை வந்து நிப்பாட்டுறதாக, போட்ஸை கண்ட்ரோல் பண்றதாக பல விஷயங்கள், பல கருத்துக்களை வந்து தொடர்ந்தும் ரிஷி சுனாக் தெரிவித்து வந்தார். அவரோட சேர்ந்து அவருடைய கட்சியில இருந்த ஹோம் செக்ரட்டரியாக இருந்த ஜேம்ஸ் கிளவலியும் இந்த இல்லீகல் மைக்ரன்ஸுக்கு எதிராகவும் ருவாண்டா பில்லுக்கு ஆதரவாகவும் பல கோரிக்கைகளையும் நிபந்தனைகளையும் முன் வச்சிருந்ததையும் கடந்த காலங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதே விஷயத்தை தான் லேபர் கட்சி வேறு விதமாக சொன்னாங்க. அதாவது போர்டர் பாதுகாப்பை அதிகரிப்போம், போலீஸ் படைகளை கொண்டு இன்னும் பாதுகாப்பு அதிகரிக்கிறது மூலமாக இந்த இல்லீகல் மைக்ரன்ஸை நாங்களும் கட்டுப்படுத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா ரிஷி சுனாக் அரசாங்கத்தாலையும் சரி, ரிஷி சுனாக்காலையும் சரி, அவங்களுடைய கோரிக்கையை அவங்களுடைய பிளானை சரிவர எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல அப்படின்றதுதான் இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். தொடர்ந்தும் பல விவாதங்களையும் ஊடக சந்திப்புகளையும் லேபர் கட்சியை பார்த்து ரிஷி சுனாக் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க நிறைய பிளான் வச்சிருக்கீங்க, இல்லீகல் மைக்ரன்ஸை வந்து கட்டுப்படுத்த போவதில்லை என்று சொல்றீங்க, அந்த மாதிரியாக இல்லீகல் மைக்ரன்ஸை கட்டுப்படுத்தாமல் எப்படி அவர்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்ற கேள்வியை அவர் தொடர்ந்தும் முன் வச்சுட்டு வந்தார். இன்னும் ஒரு பக்கம் பார்த்தால் 1.5 மில்லியன் புதிய வீடுகள் யூகேயில் கட்டப்படும் அப்படின்ற தேர்தல் வாக்குறுதி லேபர் கட்சியால முன்வைக்கப்பட்டது. அதற்கும் ரிஷி சுனாக் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த 1.5 மில்லியன் புதிய வீடுகளுக்கான ஃபண்டை எங்க இருந்து கொண்டு வர போறீங்க? நீங்க டாக்ஸ் அதிகரிக்கலைன்னா இந்த பணத்தை இப்போ எங்க இருந்து எடுக்க போறீங்க? அப்படி இல்லாத பட்சத்துல டாக்ஸ் அதிகரிக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்தார். இது இப்படி இருக்கும்போதுதான் நாங்க டாக்ஸ் அதிகரிப்போம் என்ற எந்த ஒரு வாக்குறுதியையோ எந்த ஒரு நிபந்தனையையோ எங்களுடைய அரசியல் விஞ்ஞாபனத்துல முன்வைக்கல அப்படின்னு சொல்லி தொடர்ந்தும் லேபர் கட்சி மறுத்து வந்து கொண்டிருந்தாங்க. ஆனா நான் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்றத சொல்றதுல ஒரு லேக் ஆஃப் கம்யூனிகேஷன் ரிஷி சுனாக் கிட்ட இருந்தது அப்படின்றது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. அவருடைய காலப்பகுதி அப்படின்னும் போது 2022ஆம் ஆண்டு மிகுந்த எதிர்ப்புக்கு மத்தியில லிஸ் ட்ரஸ் பதவி துறந்ததுக்கு பிறகு பிரதமராக ரிஷி சுனாக் தெரிவு செய்யப்படுறார். பிரதமராக தெரிவு செய்யப்படும் போதே ஒரு பக்கம் அவருக்கு ஆதரவு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு ஏசியன் பேக்ரவுண்ட் அப்படின்றதுனாலையும் ஒரு கள்ளத்தோணி என்றும் ஒரு அகதி என்றும் அவர் பலவிதமான விமர்சனங்களுக்கு ஊடகங்கள்ல முன்வைக்கப்பட்டார். இருந்தாலும் ரிஷி சுனாக்கினுடைய பேரண்ட்ஸ் ஒரு ஸ்கில் மைக்ரண்டாக இந்த நாட்டுக்கு வந்தாங்க அப்படின்றத தொடர்ந்தும் வலியுறுத்தி வந்திருந்தாலும் கூட அது பெரும்பாலும் எடுபடலை அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. இதுல இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து பிரித்தானியா, இது பிரித்தானியர்களுக்கான நாடு. இந்த நாட்டுல அகதிகளாக வருபவர்கள் குறித்து அதிகபட்ச சட்டங்களை நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்றது தொடர்ந்தும் வலியுறுத்தப்படும் போது, அதுவும் ஒரு ஏசியன் பேக்ரவுண்டை கொண்ட பிரதமரால அது வலியுறுத்தப்படும் போது அது ஊடகங்கள்ல பெரிதாக பேசப்பட்டது. வேறு யாரும் வரக்கூடாது, யூகேக்குள்ள குடியேற்றங்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நீங்க யாரு என்கிற கேள்வி தொடர்ந்தும் ரிஷி சுனாக்கு எதிராக முன்வைக்கப்பட்டது. சுனாக் பதவியேற்ற போதே இங்கிலாந்து பலவிதமான வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருந்தது. இங்கிலாந்துல கோவிட் கால பகுதியில 80% சேலரியை வேலை இல்லாதவர்களுக்கு கொடுத்தது, பணத்தை வந்து வாரி வழங்கியது. Energy crisis, economic crisis, Russia Ukraine war, இப்படியான பல விஷயங்கள் வந்து ரிஷி சுனாக்கினுடைய ஆட்சியில அவரால் சில முடிவுகளை எடுக்க முடியாத அளவுக்கு பின்தள்ளியது அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு பெரும் பங்காற்ற விஷயம் இதுல என்ன அப்படின்னா, பிரித்தானியாவினுடைய இஸ்ரேல் தொடர்பான நிலைப்பாடு. பிரித்தானியாவில் முஸ்லிம் மக்களினுடைய வாக்கு வங்கி அப்படின்றது மிக முக்கியமான ஒரு வாக்கு வங்கியாக இருக்கிறது. பாகிஸ்தான், அரபு நாடுகள், இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ் போன்ற நாடுகள்ல இருந்து குடிபெயர்ந்து வந்து இப்போதைய பிரித்தானிய குடிமக்களாக இருக்கிறவர்களுடைய வாக்கு வங்கி அப்படின்றது பிரித்தானியாவில் மிக முக்கியமான இடத்தை பெறுகிறது. நீங்க பார்த்திருப்பீங்க, இறுதிக்கட்ட விவாதம் நாட்டிங்ஹாம்ல நடந்த போது கூட அந்த விவாத அரங்கத்திற்கு வெளியே ப்ரோ பாலஸ்டைன் ஆதரவாளர்கள் கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருந்ததையும் அது ஊடகங்கள்ல கேட்கும் அளவுக்கு உக்கிரமான கோஷமாக இருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்னும் ஒரு பக்கம் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறவர்களை டிபோர்ட் பண்ணுவோம், அப்படியான விஷயங்களை வந்து ஊடகங்கள்ல சொல்ல முடியாது என்கிற புதிய கட்டுப்பாடுகளையும் அவர் விதித்திருந்தார். அதுவும் விமர்சனத்துக்கு உள்ளானது. ஒரு காலகட்டத்துக்கு முன்னர் வரையில பாலஸ்தீன் சம்பந்தமான பார்வை முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் ஒரு சாதக பார்வையாக இருந்தது. காலம் போக போக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான மக்கள் தொகை அதிகரித்ததும் இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய ஊடகங்கள்ல இப்போ பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இன்னும் பல விமர்சனங்கள் ரிஷி சுனாக் மேல முன்வைக்கப்பட்டது. அவருடைய தனியார் வீட்டிற்கு அந்த பூல் ஹீட் பண்றதுக்காக அதிகமான மின்சாரம் செலவிடப்படுகிறது அப்படின்ற ஒரு விமர்சனமும் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்டது. இதற்கான பணத்தை அவர் பே பண்ணி இருந்தாலும் கூட அதற்கான எனர்ஜி கன்சம்ஷன் அதிகமாக இருக்கிறது. ஒரு பணக்கார வாழ்க்கையை, சுகபோக வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டிருக்கார். அந்த நேரத்துல அவர் ஒரு எம்பியாக இருந்தாலும் இப்படியான ஒரு வாழ்க்கை தேவைதானா அப்படின்னு சொல்லி பிரித்தானிய ஊடகங்கள்ல செய்திகளாக வெளிவந்திருந்தது. ரிஷி சுனாக் பதவியேற்ற போது கூட அவருக்கு அவ்வளவு ஆதரவு இருக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட அந்த நேரம் நடத்தப்பட்ட பாராளுமன்ற வாக்கெடுப்பிலையும் ரிஷி சுனாக்கிற்கு பெரிய ஆதரவு இருக்கவில்லை அப்படின்றதும் இங்க மிக முக்கியமான ஒரு விஷயம். BBC போன்ற முக்கியமான பிரித்தானியாவினுடைய தளங்கள், செய்தி தளங்கள்ல வந்து இது சம்பந்தமான மேலதிக ஆய்வுகளை வந்து நடத்தி கொண்டிருக்காங்க. அந்த ஆய்வுகள் அடிப்படையில அவர்களுடைய ஆங்கில ஆர்டிகல்ஸை வாசிச்ச வரையில அவங்க சொல்ற மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரிஷி சுனாக்கு சரியான ஒரு விஷன் இருந்தது, சரியான ஒரு பார்வை இருந்தது. எதிர்கால பிரித்தானியா எப்படி இருக்க வேண்டும், பொதுமக்களுடைய வரிச்சுமையை எப்படி குறைக்க வேண்டும், NHSல என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், பிரித்தானியாவில் உள்ள இருக்கிறவங்களுக்கு வேலைகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்யணும், வெளிநாட்டில இருந்து உள்ள வாரவங்களுக்கான உரிமைகளை குறைப்பதன் மூலம் உள்நாட்டில வேலையில்லா பற்றாக்குறையில் இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுத்து அதன் மூலம் கிடைக்கின்ற வரியை வச்சு உள்நாட்டை மேம்படுத்தணும் போன்ற பல திட்டங்கள் இருந்தது. ஆனா இந்த திட்டங்களை சரியான முறையில கன்வே பண்ணக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் பொட்டன்ஷியல் அவங்கள்ட்ட இருக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஊடகங்கள் வாயிலாக அறிய கிடைக்கிறது. பிரித்தானிய அரசாங்கத்திற்கு அட்வைசராக இருக்கிற லீ கேன் அப்படின்றவர் தன்னுடைய அறிக்கையில சொல்லும் போது ரிஷி சுனாக்கிற்கு சரியான தெளிவான ஒரு பார்வை இருந்தது. ஆனா அவர் வந்து டெலிவர் பண்றதை விட ப்ராமிஸ் பண்றது அதிகமாக இருந்தது. அவரால் ப்ராமிஸ் பண்ண பல விஷயங்களை வந்து டெலிவர் பண்ண முடியலை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இன்றைய நாள்ல ஊடகங்கள்ல பிரித்தானிய பிரதமராக இருந்த ரிஷி சுனாக் ஊடகங்களுக்கு நன்றி சொல்லிட்டு பொதுமக்களிடம் மன்னிப்பும் கேட்டுவிட்டு அப்படியே அவருடைய மனைவியோட கார்ல ஏறி போற அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மிகுந்த வருத்தத்தையும் ஏற்படுத்துகிறது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் லேபர் கட்சியினுடைய முன்னெடுப்புகளுக்கும் எதிர்கால பிரித்தானியாவுடைய நலனுக்கும் தொடர்ந்தும் நாங்கள் பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கிற ஜேம்ஸ் கிளவலி பேசும்போது, எங்களுடைய விஷன், எங்களுடைய பார்வை வேறாக இருந்தாலும் கூட லேபர் கட்சி முன்னெடுக்க போகும் விஷயங்களுக்கும் லேபர் கட்சி செய்ய போகும் அடுத்த கட்ட திட்டங்களுக்கும் எங்களுடைய பூரண ஆதரவு இருக்கும். எல்லோருமாக ஒன்றுபட்டு பிரித்தானியாவை கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. பிரெக்சிட்டுக்கு பிறகு பிரித்தானியா சந்தித்து வர அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து விமர்சனங்களுக்கும் பதில் காண வேண்டிய ஒரு கடமையும் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவர் பகிர்ந்து கொண்டார். இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ந்தும் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ந்தும் பிரித்தானியா தொடர்பான, உலகம் தொடர்பான பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த சேனல்ல நீங்க பார்க்கலாம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.